என்னண்ணா இது ரெண்டு ரேட்டு?
இதா
ரெண்டும்
இருபத்தெட்டு ரூபா. அது
ஜோடி இருபத்தெட்டா? நல்லா இருக்கு ஜோடி வந்து இருபத்தெட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன குட்டிங்க, மூணு குட்டியுமே வந்து அருமையாக வந்து இருக்குது. கலரு உடம்பு எல்லாமே. ஸோ பால் குடிக்கிற கணுக்குட்டி தான்.
வியாபாரம் இல்லைண்ணா.
ஏய் என்னண்ணா ரேட் இந்த கன்று?
ஆ
இந்த கன்று என்ன ரேட்டு?
அண்ணா பதிமூணாயிரம் சொல்கிறேண்ணா.
பதிமூணு. எத்தனை மாதம் கண்ணுண்ணா அது?
ஒரு ஆறு மாதம் கன்று.
இந்த கண்ணுண்ணா
அந்த கன்று இருபதாயிரம் சொல்கிறேண்ணா.
இருபதாயிரம்.
ஆமாண்ணா.
அது எத்தனை மாதம் கண்ணு அது?
அது ஒரு ஆறு நாலு மாதம்ண்ணா, நாலு அஞ்சு மாதம் இருக்கும்.
நாலு மா நாலஞ்சு மாதம் ஆகிட்டு இருக்கும்.
நல்லா குளுத்தி தான் குடிக்கும். இது பாலெல்லாம் எல்லாமே குளுத்தி குடிக்கிறேன்.
ஆஹா, எல்லாம் குளுத்தி குடிக்கிற கண்ணுக்குட்டி. ஸோ எல்லாமே வந்து அருமையாக வந்து இருக்குது. ஒவ்வொரு குட்டிங்களும் சின்ன சின்ன குட்டிங்க நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க கிடைக்குமான்னுட்டு. ஸோ இந்த மாதிரி குட்டிங்க வந்து நிறையவே வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும்.
அஞ்சு ரூபா இருபத்தஞ்சு சொன்னா ஐநூறு கம்மியாக திரும்ப இருபத்தஞ்சு உடச்சு இல்லையா?
ஸோ ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா இது வந்து ஃபிக்ஸ் ரேட்டெல்லாம் வந்து கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன பேசி வந்து வாங்கிட்டு போகலாம். எதுவுமே வந்து சொல்கிற ரேட் அப்படியே வந்து கிடையாது. இருபதாயிரம் வந்து சொல்கிறாங்கன்னா அந்த இருபதாயிரம் கொடுத்து நாமளும் வந்து வாங்க போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால கொஞ்சம் அதிக ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பேசினா குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொரு மாட்டில் நாலாயிரம் அஞ்சாயிரம் இந்த மாதிரியெல்லாம் வந்து குறைச்சி வாங்கிட்டு போகலாம் கணக்குட்டியில். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வியாபாரிக்கிட்டே தான் வந்து ரேட் வந்து கேட்குறோம். ஸோ அதனால் வந்து அதிக ரேட் தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பேசணும், நேரில் பேசினா தான் நம்ம வந்து ரேட் வந்து குறைச்சி வந்து வாங்கிட்டு போக முடியும். இது வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் மாதிரி வந்து இருக்குது. பல்லு போட்டுச்சுனான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது என்ன பல்லு போட்டுச்சேனா?
இன்னும் வைக்கலாம்.
இன்னும் இல்லை. எத்தனை மாதம் கண்ணா இது?
இது ஒரு ஒரு வருஷம் கன்று.
ஒரு வருஷ கண்ணு தான். ஆ என்னென்ன ரேட் வருது இது?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு வரும். எந்த ஊர்ண்ணா இது?
தருமபுரி.
தருமபுரிலேருந்து வந்திருக்கீங்க. ஸோ நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இன்னும் வந்து பல்லு வந்து போடல, நல்லா வந்து ஹெவியாக வரும் போல். இங்கே வந்து பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜுங்க. இதுங்கெல்லாம் கொஞ்சம் அதிக ரேட்டுங்க தான், முப்பதாயிரத்துக்கு மேலே தான் இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம்.
ஸோ இந்த ஜெர்சி கன்று பதினஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு கன்றுக்குட்டி, ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். பதினஞ்சாயிரம்ன்றது அதிகம் தான் இதெல்லாம். ஜெர்சி ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி வந்து பாலம் வந்து கறக்காது இந்த மாடுங்கள்லாம். இருபத்தி ஏழாயிரம் இது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் குட்டிங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஓனும் நல்லா வந்து ஹெவியாக வரக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம் குட்டிங்க. என்ன ரேட் சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம் இருங்க. மூணுமே வந்து உடம்பு நல்லா இருக்கு, கலரும் வந்து சூப்பராக வந்து இருக்கு. இதுங்கெல்லாம் எந்த ஒரு குட்டினா இது?
இதெல்லாம் சிந்தாமணி குட்டிண்ணா.
எல்லாம் சிந்தாமணி தானா? இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு குட்டிண்ணா.
ஒரு வருஷம் குட்டிங்க தான். ஆஹா. இப்போ பருவத்துக்கு வரணும்னா இன்னும் எத்தனை மாதம் ஆகும் இது?
ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து.
ரெண்டு மூணு மாதம். என்னென்ன ரேட் வரும் இதெல்லாம்?
இது ஒரு நாற்பது ரூபா வரும்ண்ணா.
இது நாற்பது வரும்.
இது ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வரும்.
முப்பத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு.
ஏழு முப்பத்தெட்டு வரும்.
இதுனா முப்பத்தி அஞ்சு.
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
ஆஹா. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் பையூர் பக்கம் ஜெகதாபதி சவுல்குட்டைண்ணா.
ஆஹா. இந்த கண்ணுக்குட்டி வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணிங்களாண்ணே நீங்கள்?
ஆமாண்ணா, இதான் வியாபாரம் பண்ணுறேன்.
ஆஹா, சரிண்ணா. எத்தனை கொண்டு வந்திருந்தீங்க?
நான் ஒரு இருபத்தஞ்சி குட்டி கொண்டு வந்தேண்ணா.
இருபத்தஞ்சு கொண்டு வந்தீங்க. ஆ. இதுங்கெல்லாம் வந்து சிந்தாமணி குட்டிங்க. சிந்தாமணிக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்களா, இதுங்கெல்லாம் வந்து நல்லா ஹெவியாக ஒரு மாடுங்க. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க பாருங்க. பால் மாடுங்க, சன மாடுங்க. அதுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க தான். இதுங்கெல்லாம் சனை பண்ணி விற்றா ஒரு லட்சத்துக்கு வந்து தாராளமாக வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க. நிறைய பேர் வந்து சிந்தாமணி குட்டி சிந்தாமணி கண்ணுக்குட்டிங்க தான் வந்து விரும்புவாங்க. ஏன்னா அது நல்லா ரேட்டுக்கு வந்து போகும். நான் பாலம் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி நல்லாவே வந்து கறக்கும். அதே நம்ம ஊர் கண்ணுக்குட்டிங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு வராது. பாலம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்து கறக்கும். ஏ வந்து பார்ப்போம். முன்ன வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்குது.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
இதுங்கெல்லாம் வந்து பாருங்க எவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டிங்களாம் வந்து இருக்குன்னுட்டு. இதுங்கெல்லாம் சிந்தாமணி குட்டிங்க தான். இதெல்லாம் நல்லா வரும் மாடுங்களாம். சனை பண்ணி விற்றா நல்ல ரேட்டுக்கு வந்து போகக்கூடிய மாட்டு கண்ணுக்குட்டிங்க இதுங்கெல்லாம்.
ம். எந்த ஊர் கண்ணுக்குட்டினா அது?
இங்கே எல்லாம் கா கா காரிமங்கலத்து பக்கத்தில் ஒரு ஏழு கிலோமீட்டரில் பையூர்.
ஆஹா, நீங்கள் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? இது எந்த ஊர் இது?
நாங்கள் எல்லா பக்கமும் வாங்குறோம். கர்நாடகா போகிறோம், ஆந்திரா போகிறோம்.
இதெல்லாம் இதெல்லாம் கர்நாடகா குட்டியாண்ணா?
ஆமாம், கர்நாடகா எல்லாம் கிராமத்தில் போய் கர்நாடகாவில் வாங்குறது தான்.
ஆஹா. இது இது எவ்வளோ பேர் கண்ணுக்குட்டி பல்லு போட்டு இருக்கா இல்லை இன்னும் பல்லு போடல?
பல்லு போடல, இன்னும் பல்லு போடலைங்க.
இப்போ என்ன பருவத்துக்கு வந்துருச்சா இல்லை இனிமேல் தான் வருமாண்ணா?
இன்னும் பருவத்துக்கு வர்றதுக்கு இன்னும் மூணு மூணு மாதம் மேய்க்கணும்.
இன்னும் மூணு மூணு மாதம் ஆகும்.
ஆ, இன்னும் மூணு மாதம் கழிச்சு தான் போடணும்.
ஆஹா.
ஒரு பதிமூணு மாதத்தில் பதினாலு மாதத்தில் செமன் போட்டோம்னா மாடு வந்து விற்கிற அன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கும்.
ஆஹா. ஆ, ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கும் இதெல்லாம்.
ஆ, ஒரு தொண்ணூறு எண்பதாயிரத்துலேருந்து ஒன்று பத்து ஒன்று இருபது கூட மாடு விற்கும்.
ஆ,
இந்த மாதிரி இது ஆ இந்த மாதிரி மாடுங்க வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே விற்கும்.
இந்த மாதிரி. ஆ,
அந்த மாடு ஒரு எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறுரூபா விற்கும்.
எண்பத்தஞ்சு தொண்ணூறு விற்கும் சன்ல விற்றா.
ஆ விற்கும்.
ஆ, இப்போ வந்து இது என்ன ரேட்னு வரும்?
ஆ, சென மேலே விற்றா இப்போ வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
ஆ, முப்பத்தஞ்சு சொல்கிறோம், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கொடுத்துருவோம்.
ஆ ஆ, செனை பண்ணி விற்றா ஒரு லட்சத்துக்கு பக்கம் விற்கலாம் நம்ம.
ஆ, ஒரு லட்சத்துக்கு கிட்ட விற்கும். ஒரு எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறுரூவா மாடு ஆகும்.
ஆ, எத்தனை கணுக்குட்டி கொண்டு வந்திருந்தீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு கன்றுக்குட்டி வாங்குவோம்.
பதினஞ்சு கொண்டு வந்திருந்தீங்க.
ஆமாம்,
ஆ, இப்போ எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சா இல்லை?
சேல்ஸ் ஆகிருக்குது ஒரு அஞ்சு கன்றுக்குட்டி, இன்னும் ஒரு பத்து கன்றுக்குட்டி இருக்குது.
அஞ்சு சேல்ஸ் ஆகிருக்கு. ஆ, சரி சரி.
ஆ,
எல்லாமே வந்து சிந்தாமணி குட்டிங்க எல்லாமே வந்து இருக்கு.
ஆமாம், நீ நல்லா வளர்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மாடு விற்கிது. அது விடு, வளர்க்குறத பொறுத்து அவ்வளோதான். எதனா இடையில இருந்தா வேற கணக்கு கொடுக்கலாம், ஏன் பயப்படுறீங்க? நம்ம ஆளுக்கு எழுபத்தி மூணாயிரம் கொடுக்குறோம், வேற ஆளுக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு.
என்னண்ணா வாங்கினீங்க ரெண்டு கணுக்குட்டி ரேட்டு? ரெண்டுமே பதினேழா? ஆ, சரி, ஓகே. ஒரு அளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இன்னும் வந்து எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து இருக்கு. நேரில் வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த சந்தையில் ஒன்று பிடிக்கலாம், இன்னொன்று வந்து போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சிந்தாமணி குட்டிங்க வந்து வாங்க. அதை தான் நம்ம வந்து சொல்கிற மாதிரி வந்து மாடுங்க வரும். நல்லா வந்து பெரிய மாடாக வரும். நல்லா வந்து பாலும் வந்து கறக்கும். மறுபடியும் வந்து சேல்ஸ் வந்து பண்ணாலே ஒரு லட்சத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் வந்து பண்ணலாம்.
கேட்டியா?
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம் ரேட்டுங்க, சின்ன குட்டிங்க பருவத்துக்கிற ஸ்டேஜ் எல்லாம் வந்து. இது போல் வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்கணுன்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.